வணக்கம் எம்கேபிடி த்ரீ சிக்ஸ் நண்பர்களே, நாம பார்த்துக்கிறது வந்தே பாரத் ரயிலை விட அதிவேகமாக போகக்கூடிய ஒரு ரயில் தான் இந்த ரயில். இந்த ரயில் வந்து பார்த்திங்கன்னா திரு சென்னையிலிருந்து மதுரையை நோக்கி செல்லக்கூடிய ரயில் திருச்சியில் நின்று போகும். இந்த ரயிலுடைய பேர் வந்து வைகை எக்ஸ்பிரஸ். இந்த வைகை எக்ஸ்பிரஸ் பார்த்திங்கன்னா மதுரை மக்களுடைய ஒன்றிய ஒரு ரயில். ஆமாம், இது எப்போதுமே வந்து இதில் டிக்கெட் கிடைக்கிறது ரொம்ப அரிசு. காரணம் வந்து இதெல்லாம் போகணும்னா ரெண்டு மூணு நாளைக்கு, ஒரு நாலு நாள் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே டிக்கெட் புக் பண்ணணும். அப்போவே வெயிட்டிங் லிஸ்ட்டுன்னு காட்டும், கம்மியான வெயிட்டிங் லிஸ்ட்டு. அதுக்கப்புறமா தான் கன்ஃபார்ம் ஆகும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த ரயிலுக்கு வந்து டிமாண்டு ஜாஸ்தி. அதாவது ஒரு நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா நூற்றி எழுபது ரூபா கட்டணத்தில் நம்மளை வந்து அஞ்சு மணி நேரத்துக்குள்ளே திருச்சியே கொண்டு வந்து விட்டுருவான். அவ்வளோ வேகமாக போகக்கூடிய ரயில். அதாவது இது நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகத்துக்கு மேலே போகிறது. வந்தே பாரத்துக்காண்டி இதோடைய வேகத்தையே குறைச்சிருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. சில நேரங்களில் வந்தே பாரத் ரயில் வந்து வேக இதை அந்த ட்ரெயினை வந்து இந்த ட்ரெயின் முந்தி போயிடக்கூடாதுங்கிறதுக்காண்டி அந்த ட்ரெயினுக்கு வழி விடுறதுக்காண்டி ஒரு சில இடங்களில், அதாவது அரியலூரோ அரியலூர் வந்து இந்த ட்ரெயின் வரும்பொழுது நிறுத்திடுவாங்க. நிறுத்தி அந்த ட்ரெயினுக்கு வழி விட்டதுக்கப்புறம் தான் இந்த ட்ரெயின் எடுக்க சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது அவ்வளோ வேகமாக போகக்கூடிய ட்ரெயின். அதாவது இந்த ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மதுரை மற்றும் சென்னைக்கு இடையே வந்து இயக்கப்படுது. சென்னையில் கரெக்டாக ஒன்று முப்பத்தஞ்சுக்கு எடுக்கிறாங்க. ஒன்று முப்பத்தஞ்சு ஒன்று நாற்பதுக்கு திருச்சிக்கு சாயங்காலம்லாம் வந்து சேர்ந்துருது. அந்த அளவுக்கு அந்த வண்டி ரொம்ப வேகமாக வரும். இந்த ட்ரெயினை வந்து நம்பி கிட்டத்தட்ட தென் மாவட்ட மக்கள் முழுவதும் இதில் தான் வந்து பயணம் செய்கிறாங்க. வந்தே பாரத்துக்கு விட அதிக டஃப் கொடுக்கறதுனால இந்த ட்ரெயினுக்கு வந்து ஆனால் வேகத்தை இப்போ வந்து குறைக்கிறதுக்கு குறைச்சி விட்டாங்க. அப்படி இருந்துமே இது ஆன் டயத்துக்கு வந்துடுது இந்த ட்ரெயின், சொன்ன சொன்ன டயத்துக்கு. ஆமாம், இதில் வந்து இந்த சீட்டு இப்படி தான் வந்து பஸ்ஸில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதுவே போதும். ஏன்னு கேட்டால் அந்த இதில் அவ்வளோ கம்பார்ட்மெண்ட்டில் அவ்வளோ வசதியாக தான் இருக்குது அந்த ட்ரெயினில் வரும்போது. நான் சென்னைக்கு பெரும்பாலும் இந்த ட்ரெயினை வந்து டிக்கெட் எனக்கு அதிகமாக கிடைக்கிறதில்ல. இருந்தாலும் கிடச்ச ரொம்ப ரேராக கிடச்சா டக்குன்னு இதை நான் புக் பண்ணி இதில் ஏறிடுவேன். இதுக்கு அடுத்தபடியாக இன்னொரு ட்ரெயின் என்னென்னு பார்த்தீங்கன்னா பல்லவன் எக்ஸ்பிரஸ். அதாவது அது புதுக்கோட்டையிலேருந்தே கிடைக்கும். புதுக்கோட்டையில் காலையில் ஆறு மணிக்கு எடுக்கிற அந்த ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் பதினொன்னே முக்கால் பன்னெண்டு மணிக்கெலாம் ரீச் ஆயிரும். அதாவது வைகை பல்லவன் இந்த ரெண்டு ட்ரெயினும் தான் வந்து அதிவேகமாக அந்த ரூட்டில் போகக்கூடியது. வந்தே பாரத்துக்கே வந்து சவால் விடக்கூடிய அளவில் அந்த வண்டி ஓடிக்கிட்டு இருக்குது. உண்மையாலுமே இந்த மாதிரியான ட்ரெயின்கள் வரும்பொழுது வந்தே பாரத்லாம் வந்து ஏமாத்தணும் அப்படின்னு. ஏன்னா கிட்டத்தட்ட அதில் ஆயிரத்தி எழுநூறுவா ஆயிரத்தி ஐநூறுரூவா டிக்கெட்டை போட்டு அதில் போகிறதுக்கு இந்த இதில் போயிடலாம். அதை விட கூட ஒரு ஆயிரரூவா போட்டோம்னா ஃப்ளைட்லேயே போயிடலாம். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாக்குள்ளே தான் வந்து திருச்சி டு சென்னை ஃப்ளைட்டே கிடைக்கிது. இருந்தாலும் வந்தே பாரத் ட்ரெயினை இன்னும் அதிகமாக விட்டுருக்குறாங்க. என்ன தான் வந்தே பாரத்துகள் வந்தாலும் மதுரை மக்களுடைய வந்து பாரம்பரியமாக அவங்க போகக்கூடிய இந்த விரும்புகிற ட்ரெயின் வந்து இந்த வைகை இது. அதே மாதிரி தான் புதுக்கோட்டை மக்கள் அதிகமாக விரும்பக்கூடியது இந்த பல்லவன் ட்ரெயின் தான். ஆமாம், ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ்லாம் வந்து ஏறினீங்கன்னா பத்து மணி நேரம் ஓடும்.
ராமேஸ்வரம் வந்து ஒரு ட்ரெயின் ஒன்று இருக்குது. திருச்சியிலேருந்து தஞ்சாவூர், தஞ்சாவூர்லேருந்து சிதம்பரம், சீர்காழி, அது வழியாக போய் அந்த ட்ரெயின் போகக்கூடியது. ஆமாம், அதனால் வந்து பல்லவனும் வைகையும் வந்து தென் மாவட்ட மக்களுடைய ஒரு ஃபேவரேட்டாக தான் இருந்துச்சு. ரீசெண்டாக அந்த ட்ரெயினில் போகும்போது எனக்கு தெரிஞ்சிச்சு. இதில் பெரும்பாலும் எனக்கு அதில் டிக்கெட்டு ச புக் ஆகாது. ஏன்னா நான் ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி போயிட்டு ட்ரெயினில் டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு நின்றுக்கிட்டு இருப்பேன். அப்போ கிடைக்காது. யதார்த்தமாக வந்து வெயிட்டிங் அப்போவே எனக்கு வெயிட்டிங் லிஸ்ட்டில் தான் இருந்துச்சு இந்த ட்ரெயின். கிட்டத்தட்ட ஒரு பத்தொம்போதுன்னு கிடச்சி அப்புறம் டக்குன்னு ஒம்பது எட்டுன்னு வந்துச்சு. அப்புறம் டக்குன்னு டிக்கெட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. கன்ஃபார்ம் ஆனதும் உடனே சென்னையிலேருந்து ரிட்டர்ன் வர்றதுக்கு போட்டிருந்தேன். போகும்பொழுது ட்ரெயின் டிக்கெட்டு இதில் கிடைக்கல எனக்கு. அப்போ வந்து இதில் தான் கிடச்சி, ராக்போர்ட் எக்ஸ்பிரஸில் கிடச்சிச்சு. ராக்போர்ட்டுமே ஓகே தான். நன்றி, வணக்கம் நண்பர்களே.